இன்றைக்கி நாம் ஒரு ஹெல்த்தியான நட்ஸ் ஸ்வீட் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எல்லோருக்கும் வணக்கம். இது செய்கிறது ரொம்ப ஈஸியும் கூட. ஆனால் இது பேக்கரியிலலாம் வாங்கினா ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். இது என்ன நம்ம என்ன நினச்சிப்போம், இது செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் வந்து பேக்கரியிலே வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன தேவையான நட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பாதாம், முந்திரி, அப்புறம் வந்து பம்கின் சீட்ஸ், பிஸ்தா எடுத்திருக்கு. ட்ரை ஃப்ரூட்ஸில் நான் டேட்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் அத்திப்பழம் இருக்கும் இல்லையா ட்ரை ஃப்ரூட்ஸில், அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ரெண்டுத்தையும் சேர்த்து. அப்புறம் வந்து கோட்டிங்க்காக இது கசகசா எடுத்திருக்கேன். இது தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது கிராம்ஸ் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாரி நீங்கள் எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து பாதாமும் கேஷ்யூ நட்டும் அதிகமாக இருந்துச்சு, அதனால் நான் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து இதை பொடி பொடியாக சாப் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இது கிரைண்ட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையுமே அந்த பம்கின் சீட்ஸ் மட்டும் கட் பண்ணாமல் மற்ற எல்லாத்தையும் அந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா இது எல்லாத்தையும் நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு நடுவில் வந்து டேட்ஸில் சீடு இல்லாமல் எடுத்து வச்சிட்ருக்கேன். அந்த வீடியோ கட் ஆகிடுச்சி. இப்போ வந்து எல்லாத்தையும் பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்தது நம்ம என்ன பண்ணோம்னா டேட்ஸ்லாம் வந்து லைட்டாக ஹீட் பண்ணி மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அதில் கோட் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கவும் செய்யும். ஏன்னா நம்ம கை வச்சு மோஸ்ட்டாக செய்கிற மாதிரி இருக்கும். இல்லை கவர் கையில் வந்து க்ளவுஸ் போட்டு கூட செய்யலாம். இப்போ வந்து டேட்ஸ் வந்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் இதுவாக செய்யணும். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். மெல்ட் பண்ணி ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அது கூட எல்லாத்துக்கூடயும் மிக்ஸ் ஆகிட்டு செட் ஆகும். இப்போது வந்து இது ஓரளவுக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்து இது மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. கையில் இல்லைன்னா அந்த மாதிரி வெஜிடபிள் இதில் வந்து பேடில் வந்து ஒட்டும். அதனால் இந்த மாதிரி ஒரு கவருக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா ஒரே லெவலாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஈவனாக ரோல் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இந்த கவரில் போட்டு, இது ஒரு கேரி பேக் தான், இதில் போட்டு பண்ணும்போது ஈஸி. இப்போ வந்து இந்த மாதிரி அந்த கசகசாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அதில் வச்சு அதில் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதில் அழகாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி அது உடனே கட் பண்ண முடியாது. கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இறுகுன மாதிரி டைட் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக அழகாக நமக்கேற்ற ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நான் வந்து கொஞ்சம் நல்லா கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பாக்ஸ்குள்ளே வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிக்கலாம். அது நல்லா செட் ஆகிட்டு ஓரளவுக்கு இறுக்கிடும். இப்போ இதை நான் கட் பண்ண வீடியோ டிலீட் ஆகிடுச்சு, அதனால் அது காமிக்க முடியல. இது இந்த மாதிரி தான் கட் பண்ணி நம்ம திருப்பியும் அதே பாக்ஸில் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை நம்ம யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஈஸியாக செய்யலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.